அதுதான் சும்மா அதுதான் மாமே கதறுற இப்போ கதறுற நீ. அந்த மாதிரி ஏகே ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனையும் பிகே ஃபார்ட்டி செவனையும் சுட்டிருக்காரு. அஜித் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே அடித்தார். எப்போ கலைஞர் முன்னாடி எந்திரிச்சு நின்று என்ன சொன்னார்? உங்களை வந்து புகழ்றதெல்லாம் என் வேலை கிடையாது. வேலை வெட்டி இருந்துச்சுன்னா உன் வேலை வெட்டி இல்லைன்னா நீ ஏதாவது செஞ்சுட்டு போ, நடிகர்கள் எது கூப்பிடுற? அவர் அன்னைக்கே வந்து கலைஞர் இருக்கும் போதே பார்த்து பயப்படாத இல்லை, இன்னைக்கு பயப்படுவாரா? Which means ஒப்பாவே பார்த்தவர் அவர். அழகாக சொல்லிட்டார், இதற்கு ஒரு நபரை குறை சொல்வது தவறு. Which means விஜயை குறை சொல்கிறது இங்கே தப்பு. எல்லாத்துக்கும் வீரவசனம் பேசுகிற பாபு, மிஸ்டர் பாபு,
இல்லை, ஒரு அமைச்சர் கொஞ்சம் மரியாதையாக பேசணுமா சார்?
மிஸ்டர் பாபு எப்பா இந்த திமுக காரங்களுக்கு இது ஒரு கோளாறு நினைக்கிறேன், மண்டை கோளாறா அது?
சேகர் பாபுன்னு முழுசா கூப்பிடலாம்.
எப்பா நான் ஸ்னேக் பாபுன்னு சொல்லலையேப்பா, பாபுன்னு சொல்லி மிஸ்டர் பாபுன்னு சொல்லி அழகா மரியாதை சொன்னேன். இப்போ வீரவசனம் பேசி திமுகவுக்கு முட்டு கொடுத்த அந்த பெரிய மிசை ஒன்று சுத்துமே விளக்கமாறு மாதிரி, பெரிய மிசை சின்ன மிசை அண்டா குண்டா, இப்போ பேசுங்கப்பா, இப்போ பேசு.
புரியுது.
உதயநிதி கருத்து சொல்லுவாரா? ஸ்டாலின் நேற்று வந்தவங்களாம் நேற்று வந்தவங்களாம் நீங்கள் விஜய் கோட் பண்ணீங்களா, இன்னைக்கு சொல்லுங்கள். அஜித் சொல்லி பேசுங்க பார்ப்போம். அஜித் அவர்கள் அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. இப்போ நீங்கள் அவரை தொட்டுட்டீங்கன்னா அவர் விஜய்க்காக பேசியிருக்காரு. விஜய்கிட்ட இருக்கிற பாருங்க வாரியர்ஸ் இருக்காங்க பாருங்க, பசங்க விட்டுருவாங்களா?
ம். புரியுது.
மொத்தமாக களை இறங்குவான், சுத்தமாக முடிச்சு விட்ருவாங்க உங்களை. தளபதி செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சினிமா விட்டு அரசியலுக்கு வந்தது தான்.
ம் ம் ம்.
அத்தனை யங்ஸ்டர்ஸும் அப்படியே சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்துட்டான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இங்கே நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நடராஜ். நலமா இருக்கு நடராஜ்.
இந்த கரூர் துயர சம்பவம், விஜயை விமர்சிக்காத ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட இல்லை, எல்லாருமே அவங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. விஜய்க்கு இந்த ஆதரவு வந்து மக்கள் கிட்ட பயங்கரமா வந்து இருந்தது. ஆனா தமிழ் சினிமால யாருமே விஜய்க்கு இந்த ஆதரவு குரல் வந்து கொடுக்கவே இல்லை. நேற்றைய தினம் வந்து அஜித் அவர்கள் வந்து இந்த ஆதரவு குரலை வந்து கொடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதுதான் சும்மா அதுதான் மாமே கதறுற இப்போ கதறுற நீ. அந்த மாதிரி ஏகே ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனையும் பிகே ஃபார்ட்டி செவனையும் சுட்டிருக்காரு.
ம் ம்
யார் பிகே ஃபார்ட்டி செவனா புரியுதா? இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக ஆடிக்கிட்டு இருக்கிறது களத்தில். அப்போ ரெண்டு பேரையும் பட்டு பட்டுன்னு சுட்டிருக்காரு.
ம்
தம்பி நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான மனநிலை எடுத்து இன்றைக்கு வந்து பல டைரக்டர்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் பயங்கரமாக முட்டு கொடுத்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு சமூகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
ம்
கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக ஆட்சி செஞ்சோம். காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கோட்டரை கொடுத்து வண்டி வச்சு ஆடு மாடுல மக்களை கொண்டு போய் மந்த மாதிரி அடைச்சி கொண்டு போய் நீ ஓ இது என் கூட்டம்னு சொல்லி வெக்கமில்லாமல் நீ கூட்டத்தை காட்டுற மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறீல்ல, இது கேவலம்.
ம் ம் ம்
ரெண்டாவது, அஜித் இன்னைக்கு இல்லை அன்னைக்கே அடித்தார். எப்போ கலைஞர் முன்னாடி எந்திரிச்சு நின்று என்ன சொன்னார்? உங்களை வந்து புகழ்றதெல்லாம் என் வேலை கிடையாது. வேலை வெட்டி இருந்துச்சுன்னா உன் வேலை வெட்டி இல்லைன்னா நீ ஏதாவது செஞ்சுட்டு போ. நடிகர்களை எது கூப்பிடுற?
புரியுது.
நடிகர்களை கட்டாயப்படுத்தி உங்கள் ஆட்கள் மிரட்டி வர வைக்கிறார்கள்னு சொன்ன உடனே எப்பா என் மனசில் உள்ள ஆதங்கத்தெல்லாம் நீ தீர்த்துட்டானா ரஜினி எஞ்சி கை தட்டினாரா? அவர் அன்னைக்கே வந்து கலைஞர் இருக்கும் போதே பார்த்து பயப்படாத ஆள், இன்னைக்கு பயப்படுவாரா? Which means உங்கள் அப்பாவே பார்த்தவர் அவர்.
ம் ம்
அதனால் நீங்களாம் இன்றைக்கி எனக்கு ஒரு மேட்ரு கிடையாது. இன்றைக்கி சமூகத்தில் இவ்வளோ பெரிய சிக்கலை ஏற்படுத்தி வச்சுட்டு ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து ஒரு நபரை போட்டு அடிக்கிறீங்கன்னும் பொழுது அழகாக சொல்லிட்டார், இதற்கு ஒரு நபரை குறை சொல்வது தவறு. Which means விஜயை குறை சொல்கிறது இங்கே தப்பு.
ம் ம் ம்
இதில் எல்லாருக்குமே பங்களிப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கு இருக்குது, காவல்துறைக்கு இருக்குது, ஊடகத்துக்கு இருக்குது. ரொம்ப சொல்லும் பொழுது இன்றைக்கி இது இது எவ்வளோ பெரிய பேசும் பொருள்னா அமைச்சர்கள் மத்தியில் வந்து அது ஒரு பெரிய கலக்கம். எல்லாத்துக்கும் வீரவசனம் பேசுகிற பாபு, மிஸ்டர் பாபு,
இல்லை, ஒரு அமைச்சர் கொஞ்சம் மரியாதையாக பேசுமா சார்?
மிஸ்டர் பாபு எப்பா இந்த திமுக காரங்களுக்கு இது ஒரு கோளாறு நினைக்கிறேன், மண்டை கோளாறா அது? சார்னு சொல்லக்கூடாதுன்றீங்க, அங்கிள்னு சொல்லக்கூடாது. சார்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞாபகம் வந்துடுது, புரியுதா உங்களுக்கு யார் அந்த சாருன்ட்டு?
புரியுது.
அதனால் அந்த பிரச்சனை இருக்குது. மிஸ்டர் சேகர் பாபு தானே சொன்னேன்,
இல்லை, மிஸ்டர் பாபு செல்லமா கூப்பிட்ட மாதிரி இருந்தது சார்.
தானப்பா அவர் பேர்?
சேகர் பாபுன்னு முழுசா கூப்பிடலாமே சார்.
எப்பா நான் ஸ்னேக் பாபுன்னு சொல்லலையேப்பா, பாபுன்னு சொல்லி மிஸ்டர் பாபுன்னு சொல்லி அழகாக மரியாதை சொன்னேன். உங்களுக்கு என்ன சிக்கல்னா அவருக்கெல்லாம் எதுக்கு மிஸ்டர்னு கேட்குற மாதிரி இருக்கு எனக்கு.
இல்ல இல்ல நான் அப்படி
ஆ ஐயா, ஏன் என் இஷ்டத்துக்கு தான் நான் கூப்பிடுவேன்.
மிஸ்டர் சேகர் பாபுன்னு கூப்பிட்டுருக்கலாமே சார்.
மிஸ்டர் பாபு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? செய்தி நான் பார்க்கல அப்படின்னு ஓடுறீங்க. செய்தியை தானே அவர் சொல்கிறாரு, கேட்குறீங்களே எப்பா இப்படி தான் அஜித் சொல்லியிருக்காரு அப்படின்னும் பொழுது இப்போ வீரவசனம் பேச வேண்டியது என்ன?
ம்
ஃபஸ்ட்டு விஜய் முதல்ல வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்கன்னு சொன்னீங்கல்ல, அவ்வளோ இப்போ ஏன் பயப்படுறீங்க?
ம் ம்
ஏன்னா அடி அந்த பக்கம் இருந்து தரமாக விழுக்கும். நீங்கள் அஜித்தை கை வச்சுன்னு அவங்க ஆளுங்க சும்மா இருப்பாங்களா?
புரியுது
சாத்து சாத்துன்னு சாத்து வாங்கினும் பொழுது இப்போ வந்து இந்த நபர்கள் இதை குறித்து வந்து இப்போ வீரவசனம் பேசி திமுகவுக்கு முட்டு கொடுத்த அந்த பெரிய மிசை ஒன்று சுத்துமே விளக்கமாறு மாதிரி பெரிய மிசை சின்ன மிசை அண்டா குண்டா இப்போ பேசுங்கப்பா, இப்போ பேசு.
புரியுது.
அஜித் சொன்னதுக்கு இப்போ நீ கருத்து சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். உதயநிதி கருத்து சொல்லுவாரா? ஸ்டாலின் நேற்று வந்தவங்களாம் நேற்று வந்தவங்களாம் நீங்கள் விஜய் கோட் பண்ணீங்களா, இன்றைக்கி சொல்லுங்கள். அஜித் சொல்லி பேசுங்க பார்ப்போம். நீங்கள் விஜய் அடிப்பதற்காக அஜித்தை திடீர்னு எடுத்து கொண்டாடினாங்க தெரியுமா திமுக திடீர்னு.
ஆமாம் சார், நடுவில் படம்லாம் வந்து எடுக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க சார்.
ம்
அதெல்லாம் என்ன ஆச்சு? அந்த கனவுல மண்ணள்ளி போட்டார் அஜித்.
எந்த படம் தம்பி?
ரெட் ஜெயண்ட் மூலயமா அஜித் வந்து ஒரு படம் நடிக்கிறதா சொன்னாங்க. இப்போ நான் இந்த எலெக்ஷன் நெருங்குது இல்லை, இப்போ விஜய் சாருக்கான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் எல்லாமே விஜய் சார் பின்னாடி போயிடும்.
ம்
இப்போ நம்ம சைடு ஏதாவது ஒன்று வேணுமே, அதனால தான் வந்து கமல் சாரை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது, ரஜினி சாரை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது, இப்போ அஜித் சாரை வச்சு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணால் இவங்கெல்லாம் நம்ம கூட இருக்காங்க.
ம் ம்
இப்போ இவங்களோட ரசிகர்கள் ஓட்டெல்லாம் நமக்கு வேணும்னு ஒரு கணக்கு வந்து போட்டிருந்தா ஒரு தகவல் இருக்கு, இப்போ வரைக்குமே இருந்தது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அந்த கனவுல வந்து அஜித் சாரே அந்த மண்ணள்ளி போட்டாரா சார்? கதம் கதம்.
மண்ணள்ளி போடல தம்பி. இவங்க வாழ்க்கையில் எவ்வளவு திமிரு, எவ்வளவு தெனாவட்டு, அதிகாரம் எனக்கூடிய ஒரு ஆயுதத்தை உங்கள் கையில் கொடுத்தது நீங்கள் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அந்த ஆயுதத்தை வைத்து நீங்கள் எங்களை மக்களை காவு கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னும் பொழுது, அப்போ அந்த அதிகார திமிரில் நீங்கள் ஆடும் பொழுது அதிகாரத்தை பிடுங்குவதற்கான ஒரு வேலையை செய்யணும் பொழுது இவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறார்.
ம்.
சரி ரைட்டு, நீங்கள் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை காரணம் பண்ணுறீங்க தம்பி, நீங்கள் நல்லா சொல்லுங்கள், இருபத்தாறு கட்சி சேர்ந்து விஜய் எதிர்க்கிற நீ, விஜய் அவர்கள் களத்துக்கு வந்தாரா? என்ன நோக்கத்துக்கு வந்தார்?
மக்களுக்கு நல்லது.
நல்லது பண்ணால் நல்லாட்சி கொடுக்கணுன்ட்டு. உங்கள்கிட்ட ஏதாவது காசு கேட்டாரா உங்கள் கட்சிக்காரன்ட்ட? இல்லை. அவர் காசை வச்சு அவர் கட்சி ஆரம்பித்து அவருக்கு மக்களுக்கு உதவி செஞ்சு வந்திருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கதறீங்க, ஏன் பதறீங்க? எல்லா நபர்களுக்கும் அப்போது இத்தனை ஆண்டு காலமாக மாறி மாறி கூட்டு சேர்ந்து கொள்ளை எடுத்து கொண்டு வந்த நாம மறுபடியும் ஒரு நடிகர், அதுவும் இவ்வளோ ஃப்ரேம் இருக்க ஒரு நடிகர் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டா அதுக்கப்புறம் நானும் வர முடியாது, என் பிள்ளை வர முடியாது, என் பேரன் வர முடியாதுன்ற பயத்தில் பல பேரை வாடகைக்கு எடுத்து நீ கத்த விட்ற. இந்த வாடகைக்கு எடுத்த நபர்களை வந்து இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த மீம் போடுறது, அவங்கள மாதிரி நடித்து இது பண்ணுறது, அப்புறம் பயங்கரமாக அந்த யூடியூப்பில் உட்காந்து புலனாய்வு புலின்ற மாதிரி பேசுகிறது, இதுங்க எல்லாத்தையும் நம்ம திமுக பயங்கர சப்போர்ட் பண்ணுது, நம்ம பெரிய பவர்ஃபுல்னு இவன் நினச்சிக்கிட்டு மெத்தனமாக உட்காந்து பே பயங்கரமாக பேசுகிறான்.
ம்.
திமுக தலைமை உன்னை எப்படி தெரியுமா பார்க்குது? இந்த நாய் காசு கொடுத்தா வந்து இங்கே எல்லா வேலையும் செய்யுது இந்த நாய், இதுக்கு தான் இந்த நாய்க்கு வச்சுருக்கிறோம், நாளைக்கு இந்த நாய் வேறு யாரும் காசு கொடுத்தா போகும் அப்படின்ட்டு உன்னை அவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்க.
ம், ம்.
ஆனால் நாயை கேவலப்படுத்தக்கூடாது, ரைட்டு. வேறு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் நீங்கள் போட்டுங்களேன், மக்களுக்கு பிடிச்சதை போட்டுக்க சொல்லலாம். அப்படி தான் உங்களை பார்க்குறார்கள்.
ம்.
தளபதிக்காக நிற்கிறாங்கல்ல, அவங்களும் எப்படி பார்க்கும் திமுக? என்னடா நம்ம அதிகாரம் இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம இவ்வளோ பெரிய ஆட்களாக இருக்கிறோம், பணம் கொடுக்குறோன்னு சொல்கிறோம், ஒருத்தன் கூட வராமல் விஜய் கூட உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எங்கே உட்காந்து வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. நம்ம உளவுத்துறை காவல்துறை இருக்குது, எந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்க முடியலன்னும் பொழுது விஜய் எவ்வளோ ஸ்பெஷல்னு உங்களுக்கு புரியுதா இப்போ?
ம், ம்.
ம்
அந்த கரூர் துயர சம்பவம் இருக்குல்ல சார், இதை வச்சு எப்படியாவது நம்ம ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு திமுக ரொம்பவே மும்முரம் காட்டிட்டு இருந்தாங்க.
ம்
இதை நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், இந்த ஒரு மாசம் காலத்துல நம்ம பார்த்துருப்போம்.
ம்
அதிமுகவும் இது எப்படியாவது வச்சு நம்ம வந்து திரும்பவும் நம்ம ஆட்சியை பிடிச்சணும்னு சொல்லிட்டு ஒரு கனவுல வந்து இருந்தாங்க. இப்போ அந்த அஜித்தோட நேர்காணல் வந்து ஒட்டு மொத்தமா இவங்க கனவே அப்படியே முடிச்ச மாதிரி இருக்கு. விஜய்க்கு பின்னாடி நான் இருக்கிறேன்றதை வந்து அஜித் வந்து சொன்ன மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்கு. ஏன்னா இப்ப வந்து விஜய் வந்து இதுக்கு காரணமே இல்லைன்னு வந்து ரொம்பவே தெளிவா வந்து சொல்லிட்டார்ல சார்.
ம்
உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் அப்புறம் செந்தில் பாலாஜி அவங்களோட ரியாக்ஷன்லாம் என்னவா இருக்கும்?
எப்படி தெரியுமா, அண்ணன் புலனாய்வு புலின்றதை தாண்டி இன்னொரு புலி இருக்குல்ல எங்கள் ஊருக்குள்ளே, இந்த புலி மேடைக்கு மேலே ஏறி கத்திட்டு கிடக்கும், லெஃப்ட் நிற்காத ரைட்டில் நிற்காத.
ம், ம். ம், ம்.
அந்த புலி வந்து ஒரு மேடை நின்று பேசிக்கிட்டு இருந்துச்சா, பயங்கரமாக விஜயத்தாரில் தளபதியை கொடுத்து அப்படி பேசும்பொழுது கிரவுண்ட்லேருந்து ஒரு சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, பச்சையாக கேட்டான், பச்சை பச்சையாக கேட்டான்.
ம்.
அந்த ஆள் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னார். அதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீங்கள் பார்த்தீங்களா இல்லை இந்த வீடியோவை?
பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன் சார்.
ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகிட்டார். அவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா வெளிப்படையாக ஓப்பனாக அண்ணனை கூட பார்க்காம இவ்வளோ கேவலமாக கேட்டேன்ட்டு.
ம், ம்.
அங்கேருந்து நாம் தமிழர் அடிக்க போகும்போதே அடிக்காத அடிக்காத அவன் விட்டு அவனை எதுவும் செய்யாதன்னு. ஏன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு வார்த்தை சொல்லிட்டு இன்னும் கேவலம். அதே போல் இவங்கெல்லாம் ஃப்ரீஸ் மனநிலைக்கு தான் போவாங்க. ஏன்னா நீங்கள் இப்போது அஜித் அவர்கள் அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் அவரை தொட்டுட்டீங்கன்னா அவர் விஜய்க்காக பேசியிருக்காரு. விஜய்கிட்ட இருக்கிற பாருங்கள், வாரியர்ஸ் இருக்காங்க பாருங்கள், பசங்க விட்டுருவாங்களா?
ம். புரியுது.
மொத்தமாக கள இறங்குவான், சுத்தமாக முடிச்சு விட்ருவாங்க உங்களை. அப்போது நீங்கள் விஜய் அவர்களை தொடுவதோ அஜித் அவர்களை தொடுவதோ என்பது கொல்லிக்கட்டையை தூக்கி கண்ணில் சொருகிறதுக்கு சமானம். நீங்கள் அதுக்கப்புறம் கூட்டு பேலா தான் சுற்றணும்.
ம், ம்.
ஏற்கனவே கிறுக்கு பேலா சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறது இன்னும் பெட்டர். ஆனால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க தம்பி. ஏன்னா அவர் அன்றைக்கி கலைஞர்கிட்டயே அவ்வளோ இதாக பேசினவர்.
ம்.
அவருக்கு வந்து அரசியல் கனவும் கிடையாது, வேறு எதுவும் கிடையாது. அவர் தனி ட்ராக்ல அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கார். ட்ராக்ல போனோமா, காரை ஓட்டினோமா, நம்ம வேலையை பார்த்தோமான்னு போயிட்டு இருக்கக்கூடிய நபரை நீங்கள் என்றைக்குமே ஒருத்தவன் யார்கிட்டையும் போய் மண்டிடலன்னு வச்சுங்களேன், அவனை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்கள்கிட்ட எதிர்பார்த்து உங்கள்கிட்ட மண்டிக்கிட்டு உங்கள்கிட்ட ஆதாயம் பார்க்குறவனை தான் நீ உங்கள் இஷ்டத்துக்கு காட்டி வைக்க முடியும். நீ உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு எவனை வேணா இருந்துக்கிட்டா, நான் உழைக்கிறேன், நான் பொழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன்னு ஒருத்தர் போகிறவரை நீ போய் காலை விழுக வைக்கிறதோ மிரட்டுறதோ நடக்கவே நடக்காது. அவருடைய புகழ் எங்கே இருக்குது, எந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
தளபதியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேணாம், வேர்ல்டு வைஸ் தெரிஞ்ச முகம். ஆனால் இவ்வளோ பெரும் கூட்டத்தை வைத்துக்கொண்டு இவ்வளோ பெரிய மக்கள், இவ்வளோ பெரிய சப்போர்ட் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் ரொம்ப அமைதியாக இருக்கிறார்ல, அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
ம். ம், ம். புரியுது சார்.
ஒரு கவுன்சிலர் புள்ள என்னென்னு ஆட்டம் போடுவான், அது ஆளுங்கட்சியில் இருந்துட்டா.
ம், ம். ம்.
அவருக்கு கிரவுண்ட் லெவலில் எவ்வளோ வேல்யூ இருக்குது, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட எவ்வளோ அதிகாரம் பணபலம் இருக்குது, இவ்வளோ இருந்தும் இந்த கட்சிகள் நம்மளை போட்டு அடிக்கும் பொழுது பதிலுக்கு இறங்கி அக்ரஸிவாக அடிக்காமல் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப பொலைட்டாக கம்முன்னு போயிட்டே இருக்கார் பார்த்தீங்களா. இதுதான் வந்து ஒரு தலைவனுக்கான ஒரு பண்பு. எப்போ எந்த நேரத்தில் அடிக்கணும்னு தெரியும்.
புரியுது.
எல்லா நேரமும் குலைச்சா அது நாய், எப்பயாவது கர்ஜித்தா தான் சிங்கம், கரெக்டுங்களா? அது மாதிரி எப்போ கர்ஜிக்கணுமோ அப்படி கர்ஜிப்பாங்க. இன்றைக்கி பல பேர் வந்து நானா சிங்கம் புலின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து நாய் மாதிரி கத்தினே சுற்றுது. அதில் பல பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி விட்டுருவோம்.
ஆனா விஜய் ரொம்பவே ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காரு சார்.
ம்
அது நிதானம் சொல்றதை விட அது ரொம்ப அமைதியா கடந்து போயிறாரு சில எல்லாத்தையுமே. இதெல்லாம் கடக்கிறது வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர்னு தான் சொல்ற அளவுக்கு அமைதியா இருக்காரே sir.
I A S, I P S, I R S, retired ஜட்ஜஸை வச்சு ஒரு இருபது பேர் கொண்ட குழுவை இப்போ ரெடி பண்ணுறாரு. ஏன் ரெடி பண்ணுறாரு சொல்லுங்கள் பாப்போம்.
திரும்பவும் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்றது.
அவங்களுக்கு தான் திருடன் யாருன்னு தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு அதிகார மையத்தோடு வேலை செஞ்சுருக்காங்க. கலைஞரோடையும் வேலை செஞ்சுருக்காங்க, ஜெயலலிதாவோடையும் வேலை செஞ்சுருக்காங்க. பொழுது அவங்களுக்கு சிஸ்டம் என்னன்னு தெரியும், அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாவே தெரியும்.
ம், ம்.
எவன் இவன் திருட்டு பையன் என்னென்ன வேலை செஞ்சால், இதுக்கு முன்னாடி அவன்கிட்ட என்னென்ன அவன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியும்.
ம், ம். ம், ம்.
ரெண்டாவது ஒரு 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 விஷயம் நடத்தணும் போது அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுது எப்படி அதை அணுகணுன்றது எல்லாமே கிளியர் கட்டாக தெரியணும் பொழுது இப்போ அவர் அவருடைய வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார்.
ம், ம்.
தம்பி நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து லெட்டர் வந்துக்கிட்டே இருக்குது விஜய் தளபதி இருந்து, கரெக்டுங்களா?
ம்.
இன்றைக்கி வரக்கூடிய அஞ்சாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது இல்லையா?
ம்.
அந்த கூட்டத்தில் என்ன மெயினான ஒரு விஷயம் பேசுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
அடுத்து என்னென்னலாம் பண்ணலாம்னு யோசிப்பாங்கல்ல.
பண்ணிட்டாங்க மாவட்ட செயலாளர், அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே. ம்.
அந்தந்த மாவட்டத்தில் எங்கள் தளபதி நீ கண்கலங்க வச்சிருக்கிற, காலில் விழுக வச்சிருக்கிற, அவர் மனசாட்சிக்கு உறுத்தி அவராக அந்த விஷயத்தை செய்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அவரை பண்ணி வச்சுருக்கிறீங்கல்ல, அந்தந்த மாவட்டத்தில் எந்தெந்த எம்எல்ஏ, என்னென்ன எம்பி, யார் யார் என்னென்ன அக்கப்போர் பண்ணியிருக்கான், எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கிறான், யார் யார் என்னென்ன செஞ்சு வச்சிருக்கான்ற எல்லா தகவலும் எடுத்துகிட்டு அண்ணா ஏன் தொகுதிக்கு வாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மறுபடியும் விஜய் களத்துக்கு வராருல, எஸ்ஓபி போட்டோன்னே வருவார்ல, ஏன் தொகுதிக்கு வாங்க, ஏன் தொகுதிக்கு வாங்க, ஏன் தொகுதிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ம்,
அது தாவேக்காக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பு, எங்கள் தொகுதி தான் தளபதி ஃபஸ்ட்டு வரணும், பெரிய இம்பேக்ட்னு. இதை திமுகவும் மற்ற கட்சியும் எப்படி பார்க்கும்? எந்த தொகுதியில் கால் வைக்க போகிறாரோ, நம்மளை எங்கே வச்சு அடிக்க போகிறாப்புலே, முடிக்க போகிறாப்புலேன்ற ஒரு பதட்டம் அவங்களுக்குள்ள பயங்கரமாக இருக்குது தம்பி. ஆனால் நம்ம தளபதிட்ட திரும்பவும் நம்ம வேண்டுகோளாக வைக்கிறது ஒன்று தான். எஸ்ஓபி போட்டு ஒரு மேடை போட்டு பேசும்பொழுது முதல்ல அந்த தொகுதியோடைய அந்த அந்த மாவட்ட செயலாளரில் மேடை ஏற்றி அவரை பற்றி ரெண்டு நிமிஷம் நீங்கள் பேசும்போது அவர் ஃபேமஸ் ஆவார். தமிழ்நாடு முழுக்க வந்து தெரிந்த முகமாக மாறும், உத்வேகம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், மீட்டிங் நமக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருப்போம், எவ்வளோ காவல்துறை வேணும்னு கேட்டிருப்போம்ல. அப்போ நம்ம ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கேட்டது இவ்வளவு, அவங்க கொடுத்தது எவ்வளோ அப்படின்றது நீங்கள் தம்பி எத்தனை காவல்துறை வந்திருக்காங்க என்னங்கன்னு வச்சுங்களேன், பசங்க ஸ்கேன் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபோட்டோ வீடியோ மொத்த பேரையும் எடுத்து இத்தனை பேர் காவல்துறைன்ட்டு. அப்போது மீட்டிங் ஆரம்பிக்கும் முன்னாடி நம்ம கேட்ட காவல்துறை இவ்வளோ இவ்வளோ காவல்துறை வந்திருக்குன்றதை சொல்லிவிட்டு அவர் ஆரம்பிக்கணும். மூணாவது, அவருடைய ஸ்டைலில் இன்னும் கொஞ்சம் அந்த பத்து ரூபா பாலாஜின்னு ஒரு பாட்டு போனார் பார்த்தீங்களா, அதையெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக அடித்து இனிமேட்டு ஆட ஆரம்பிக்கும் பொழுது அவர் ரெடி ஆகிட்டார். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல கட்சியை கலைச்சிடுவாங்க அதுன்னு பல விதமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ஸ்டெடியாக ரொம்ப ஸ்டெபனாக விஜய் அவர்களுக்கு எவ்வளோ வந்து ஒரு குழந்தை குணம் இருக்கோ அதை விட உள்ளுக்குள்ள ஒரு போராளி குணம் இருக்குது. அது எப்பயுமே ஒரு செட்பேக் ஆகிறதே கிடையாது. அதற்கான வேலையை செய்கிறாரு. உங்களுக்கு எந்த தொகுதி வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்து சூப்பர்.
கொளத்தூர் சார்.
அப்புறம்
அடுத்து சேப்பாக்கம்.
கொளத்தூர், சேப்பாக்கம். நான் கூட நான் சேலம் போனால் நல்லாயிருக்குமோன்னு நினச்சேன், மறுபடியும் கொங்கு மண்டலத்துக்குள்ளே கால் வச்சு நுங்கு எடுத்தால் நல்லா இருக்குமோன்ட்டு.
ஓகே
பட் கொளத்தூர் நல்ல சாய்ஸ்.
ம்
கொளத்தூர் வந்து எனக்கு தெரிஞ்சு எப்போ தெரியுமா வருவார், இவங்க கண்ட்ரோல் இருக்காது. அப்போது எலெக்ஷன் கமிஷனுடைய கண்ட்ரோலில் வரும்ல, அப்போ நீங்கள் வந்து ஆட முடியாது.
டேக் ஓவர் பண்ணும்போது
ஏன்னா அப்போ வந்து எல்லாரும் எல்லா ஏரியாவுக்கும் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்கும், டைம் கேட்டு கரெக்டாக போவாங்க. அப்போ உள்ளே வரும்போது எப்படி இருக்கும்? பட் அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலாக திமுக ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? திருவாரூர் உன் கோட்டைனா உடைச்சாச்சு, trichy உன் கோட்டைனா உடைச்சாச்சு, மதுரை கரூர்னு எல்லா இடத்துலையும் கால் வைக்கிறோம், கொளத்தூர்லேயும் சேப்பாக்கத்துலையும் கால் வைக்கும் போது எப்படி தம்பி இருக்கும்?
ஓகே. ம். அதுவும் விஜய் அவர்களுடைய கோட்டையாக தானே சார் மாறும் கால் வச்சதுக்கு பிறகு.
பா இல்லை, கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அவர் கோட்டையாக தான் மாறிட்டு இருக்கு. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், அவங்க அவங்களுடைய சொல்லக்கூடியது இந்த இந்த ஊர், இந்த இந்த ஏரியா இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது, எந்த மாற்றமும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குன்றது தான். நீங்கள் தமிழ்நாடு முழுக்க வாங்க தம்பி. இன்றைக்கி இன்றைக்கி தூய்மை பணியாளர்களை கைது பண்ணியிருக்காங்க சென்னையில், தெரியுமா உங்களுக்கு? அப்போது இவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை வச்சுட்டு என்ன செய்கிறாங்க? நம்மளை மிரட்டுறது, உருட்டுறது, கைது பண்ணுறது, வழக்கு போடுவது. தம்பி நான் இயல்பாக ஒரு விஷயம் கேட்குறேன். டாஸ்மார்க்கில் கொண்டு போகிற மது பாட்டில் இருக்குல்ல, அந்த மது பாட்டில் நனைஞ்சு போச்சு மழையில், ஊறி போச்சுன்னு எங்கேயாவது ஒரு செய்தி பார்த்துருக்கீங்க?
ம்.
அது எப்படி நெல்மணி மட்டும் முளைக்குது? அதுக்கு நீ எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குற? இது என்ன குடிக்கிற சாராயத்துக்கு நீ கொடுக்குற பாதுகாப்பும், சாராயம் ஊற்றி அந்த பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வச்சு அந்த பாட்டிலை கேட்டால் திருப்பி பத்து ரூபாய்க்கு நாங்கள் அந்த பாட்டிலை கொடுத்து வர வைக்கிறோம், இல்லாட்டி எங்கேயாவது போட்டு உடச்சிருவாங்கன்னு சொல்லி, அதென்ன புனித நீரா உனக்கு? அதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து நெல்மணியை முளைக்க விட்டுட்டு ஆளாளுக்கு ஒரு பேச்சு, லேசாக முளைச்சிருக்கு, கொண்டக்கல்லையே அதை முளைக்க வச்சாப்பிட்றதுக்கு.
புரியுதா உங்களுக்கு? இதை இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க செஞ்சுட்டு மக்களை நம்மளை தொடர்கதையாக முட்டாளாக்கக்கூடிய வேலை.
ம் ம்
தளபதி செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சினிமா விட்டு அரசியலுக்கு வந்தது தான்.
ம் ம் ம்
அத்தனை யங்ஸ்டர்ஸும் அப்படியே சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்துட்டான். அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான், புரிஞ்சுக்கிட்டான், பேசுகிறான். என் நாட்டையே என் ஊரை எப்படியாடா நாசம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அடிக்கிறான். எங்கே உட்காந்து அடிக்கிறான்னு தெரியல. இப்போது இவர்கள் நினச்சதெல்லாம் தனி ஆள் விஜய், அடிச்சிடலாம், முடிச்சிடலாம், என்ன வேணால் செஞ்சிடலாம், மிரட்டிடலாம். இப்போ இன்னொரு ஒரு விட்டு விட்டுறாங்க. இவர் குடும்பி அவர் கையில் இருக்குது, அவர் குடும்பி இவர் கையில் இருக்குது, எவன் குடும்பி எவன் கையிலும் கிடையாது.
ம் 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 ம்
நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க விஜய் குடும்பி போட்டு சுற்றுறதுக்கு அவர் உட்காந்துருக்கிறாரு? ஏய், நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு ஆளாளுக்கு வந்து நீங்கள் பண்ணுற சேட்டெல்லாம் வந்து இனிமேட்டு எடுபடாது தம்பி. நீங்கள் பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச அந்த அஞ்சாந்தேதி ஒரு முக்கியமான அறிவிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
Which means இல்லை, நான் சொல்ல வேணாம், அஞ்சாந்தேதி பேசுவோம் நம்ம அதை. ம்
சரி, ஓகே சார். இந்த தமிழ் சினிமாவில் இந்த மூத்த நடிகர்கள்லாம் இருக்காங்களே சார், அது ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், இப்போ அவங்க எல்லாருமே வந்து திமுக பக்கம் தான் இருக்காங்க.
ம்
அஜித் மட்டும்தான் இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து பேசியிருக்காரு. அவர் கலைஞர் இருக்கும் போதே வந்து பேசினவர், இப்போ ஸ்டாலின் இருக்கும் போதும் பேசுறாரு. அஜித் மட்டும்தான் தைரியமாக ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக வந்து சொல்றாரு.
ம்
மற்ற நடிகர்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக அவங்க கூட வந்து காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுறாங்க.
ம்
இப்போ இந்த தைரியத்தை முதல்ல எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்? இதுக்கப்புறம் அஜித்துக்கு வந்து இந்த நிறைய நெருக்கடிகள் வந்து கொடுப்பாங்க. இப்போ அவங்க படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் எப்படி விஜய்க்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி பிரச்சனைகள் வந்து அஜித்துக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுது சார்.
ம் அவருடைய படம் எப்போ வருது? ஏதாவது ஐடியா இருக்கா?
ஒரு படம் இப்போ எடுக்க போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க சார். வர்றதுக்கு இன்னும் ஒரு வருடம் ஆகிடும் சார். சார்
அப்போ அவங்க ஆட்சியாக இருக்காது. அப்போ தளபதி தலைமையில் ஆட்சி இருந்தால் எவ்வளோ வரவேற்பு இருக்குன்னு பாருங்கள். சினிமா துறையில் மட்டும் கிடையாது, எல்லா துறையும் வந்து மீண்டும் வந்து உயிர்ப்பித்து வழிவரத்துக்கான இருக்குது. ஏன்னா இங்கே பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்ன்ற அடிப்படையில் இங்கே ஒரு சமத்துவம் சகோதரத்துவத்தை வளர்க்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றது தான். இதை தாண்டி திமுக எவ்வளோ ஊழல் செஞ்சுருக்கு, யார் யார் எவ்வளோ பணத்தை கொள்ளடிச்சு வச்சுருக்கீங்கன்றதை எடுத்து அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செஞ்சு அதை அந்த சொத்தை அரசியல் கஜானாக்கு எடுத்துகிட்டு வரும்பொழுது மக்களுக்கு தேவையான எல்லா நல்வகையும் செய்வதற்கான எல்லா நல்வாய்ப்பும் இருக்கணும் பொழுது, தம்பி நீங்கள் அஜித்தை திரும்ப நோன்றதோ தொடுறதோ பெரிய தப்பு. நீங்கள் அஜித்தை குறித்து எவ்வளோ கேவலமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேசுனாங்கன்ற காணொலி நம்ம பார்த்துருக்குறோம், புரியுதுங்களா?
ம்
அஜித்தை வந்து அவருடைய இனத்தை சொல்லி, அவருடைய மதத்தை சொல்லி, பிறந்த ஊரை சொல்லி கேவலப்படுத்துனதையும் பார்த்தோம். திமுக வந்து இதுக்கு முன்னாடி பல வேலைகளை செய்திருக்கலாம், ஆனால் இதற்கு மேலே முடியாது.
ஆ இப்போ நாம் தமிழர்லாம் இதை வந்து ஒரு வகையாக வந்து இப்போ கொண்டாடுறாங்க சார். அஜித் வந்து இப்போ விஜய் வந்து தாக்கி பேசியிருக்காரு, இது தெரியாம இந்த தற்கூரிங்க வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்களே சார். இந்த கூட்டம் கூட்டம் இந்த மனநிலையை முதல்ல ஒழிக்கணும் தான் அஜித் பேசினார்.
ம்
இது புரியாம இவங்க வந்து விஜய் வந்து காரணம் இல்லை, அதை பிடிச்சிட்டு பெருசா கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற விமர்சனம் வருது.
கூட்டம் கூட்டுவது என்பது நல்லா புரிஞ்சுங்க. கூட்டத்தை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி இவங்க கூட்டுறது, தானாக கூட்டம் வருவதுன்றது வேறு.
ம் ம்
இதுக்கே முதல்ல வித்தியாசம் தெரியல இவங்களுக்கு.
புரியுது.
முதல்ல கூட்டம் யார் கூட்டுறா?
ம்
திமுக அதிமுக கூட்டம் கூட்டுது.
புரியுது.
அதுலேயும் குறிப்பாக திமுக பீ பீர் பாட்டிலாம் கொடுத்து கூட்டுது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
பிரியாணி கொடுக்குது, இரநூறுவா பணம் கொடுக்குது, வேட்டி சட்டை லொட்டு லொசுக்குன்னு இதை எக்ஸ்ட்ரா கொடுக்குது, கொண்டு வந்து ஆடு மாடுகளை இறக்குற மாதிரி இறக்கி என் பெருமையை பாருன்னு காட்டுற. அப்படி காட்டி கூட இப்போ கேவலப்பட்டீங்க கரூரில் இல்லை.
புரியுது சார்.
இன்னும் அந்த இன்னும் அந்த இரநூறுபா தான் கொடுக்குறாங்க.
முப்பது மில்லா
இன்னும் அந்த ஏத்திலாம் கொடுக்குற பழக்கம் வரலையா?
ஏன் வரலன்னா அவங்கள அப்படி ட்ரெயின் பண்ணி அப்படி பழக்கிட்டாங்க. இது எப்படி தெரியுமா, செந்தில் ஒரு படத்தில் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வேலை செய்ய மாட்டார், பத்து காசு கொடுத்தா தான் வேலை செய்ய போகல தெரியுமா? பத்து பைசா இருந்தால் ஒரு ரூபா வச்சுக்க தூக்கி போட்டுருவாப்புல. எனக்கு பத்து பைசா கூட நான் சொல்கிறது செய்கிறேன்ட்டு.
ம்.
அப்போ இவங்க இரநூறுவா வாங்கி பழக்கப்பட்டாங்க. படிடா, கொஞ்சம் எஜுகேட் ஆகடா, நிறையா சம்பாதிக்கிறது வேலையை போடுறான்னா அவனை இப்படி பழக்கிட்டீங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த ஒரு செந்தில் கேட்டகரி இவங்கெல்லாம், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இரநூறுவா வாங்கினோமா, ட்விட்டை போட்டோமா, அவதூறை பரப்பணுமா, இதே வேலையாக இருக்க நபர்களுக்கு வேறு என்ன பண்ணுவானுங்க பாவத்தை.
புரியுது சார்.
ம் இவங்க எல்லாத்தையும் நம்ம தான் மீட்டெடுக்கணும் தம்பி.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி தம்பி.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza, shirts and trousers.